சில சமயம் பாத்தீங்கன்னா, ஒரு புக்குக்குள்ள இருக்கிற கதையை விட அந்த புக்கோட கதையே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நாம அப்படி ஒரு பயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு புத்தகம், அது சுமந்து வந்த வரலாறு, இது ரெண்டையும் பத்தின ஒரு ஆழமான பார்வை தான் இந்த பதிவு. வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். இப்போ நீங்க பாக்குற இந்த பழைய நைஞ்சு போன புக்ல இருக்கிற கையெழுத்து முகவரிய கொஞ்சம் கவனிங்க. த வள்ளுவர் லைப்ரரி, one thirty Anson Road, Singapore. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண குறிப்பு மாதிரி தெரியலாம். ஆனா இது ஒரு பெரிய மர்மத்தோட ஆரம்ப புள்ளி. இந்த புக் எங்கேருந்து வந்துச்சு, யார் கையெல்லாம் இருந்துச்சு, இதோட கதை தான் என்ன? சொல்லப்போனா நாம இப்போ துப்பறிய வேலையை தான் செய்ய போறோம். இந்த புத்தகத்தோட பக்கங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தடயத்தையும் வச்சு அதோட முழு வாழ்க்கை கதையும் ஒன்னா சேர்க்க போறோம். இதில் இருக்கிற ஒவ்வொரு முத்திரையும் ஒவ்வொரு கையெழுத்தும் கூட நமக்கு ஒரு முக்கியமான துப்பு தான். சரி, முதல்ல இந்த புக்கோட வயசு தெரிஞ்சுக்கலாம். இது முத முதல்ல தென்னிந்தியாவுல மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி நாலுல வெளியிடப்பட்டிருக்கு. அடேங்கப்பா, கிட்டத்தட்ட எண்பது வருஷம் பழமையான புத்தகம் இது. அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஒன்பதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயும் மறுபதிப்பு கூட செஞ்சிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த காலகட்டத்துல இந்த புத்தகம் எவ்ளோ முக்கியமானதா, எவ்ளோ தேவைப்பட்ட ஒன்னா இருந்திருக்கும்னு. ஓகே, இந்தியால பிறந்த இந்த புத்தகம் எப்படி சிங்கப்பூருக்கு வந்துச்சு? அதோட பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு போலாம் வாங்க. சிங்கப்பூர்ல அது பதிச்ச தடயங்களை பத்தி பாப்போம். இந்த முத்திரைய பாருங்க. தென்னிந்தியாவில் அச்சடிச்ச இந்த புத்தகம் கடல் கடந்து சிங்கப்பூர்ல இருந்த எம் என் இருளப்பன் ராயல் புத்தக நிலையத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. இதுதான் சிங்கப்பூர்ல இந்த புக்கை வச்ச முதல் கால் தடம். புத்தக கடையிலிருந்து இந்த புக்கோட அடுத்த பயணம் ஒரு நூலகத்துக்கு போகுது. அதுதான் வள்ளுவர் நூலகம். இங்கதான் இது பல பேரோட கைக்கு போயிருக்கும். எத்தனையோ பேர் இத படிச்சு அறிவை வளர்த்திருப்பாங்க. ஆமா, நாம ஆரம்பத்துல பார்த்தோமே ஒரு கையெழுத்து முகவரி, அது இந்த நூலகத்தோடதுதான். இப்போ கனெக்ட் ஆகுதா? நூலகம்ங்கிற ஒரு பொதுவான இடத்துல இருந்து இப்போ இந்த புத்தகம் ஒரு தனிப்பட்ட நபரோட சேகரிப்புக்கு போகுது. இந்த முத்திரை சொல்லுது, இது எஸ் சோமையா, ஜூரோங் ஈஸ்ட் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானதுன்னு. பாருங்க, பல பேர் படிச்ச ஒரு புத்தகம் இப்போ ஒருத்தரோட தனிப்பட்ட சொத்தா மாறுது. இதோட கதையில இது ஒரு முக்கியமான திருப்புமுனை. சரி, இப்போ வரைக்கும் நாம இந்த புத்தகத்தோட வெளிப்பயணத்தை பத்தி பார்த்துட்டோம். இனி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? அது உள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற வரலாற்று புதையலையே தோண்டி எடுப்போம். ஆமா, இந்த புத்தகம் யாருடைய கதையை சொல்லுது? ஒரு பக்கம் புத்தகத்தோட தலைப்பு பல்லவர் வரலாறு, இன்னொரு பக்கம் பல்லவர்களோட கலைத்திறனுக்கு ஒரு அழியாத சாட்சியா நிக்கிற மாமல்லபுரம் கடற்கரை கோயில். அடேங்கப்பா, இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான கல்லுல காவியம் படைச்ச ஒரு பேரரசோட கதையத்தான் இந்த புத்தகம் நமக்கு சொல்லப் போகுது. ஒருவேளை உங்களுக்கு பல்லவர்கள்னா யாருன்னு தெரியாம இருக்கலாம். அவங்களுக்காக ஒரு சின்ன அறிமுகம். இவங்க தென்னிந்தியாவை ஆண்ட ஒரு மிகப்பெரிய வம்சம். அவங்களோட கலை, கட்டிடக்கலையெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்மள ஆச்சரியத்துல ஆழ்த்தும்.
ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, பல்லவர்கள் மட்டும் தனியா ஆட்சி செய்யல. அந்த காலத்தோட அரசியல் களம் ஒரு பெரிய வலைப்பின்னல் மாதிரி ரொம்பவே சிக்கலானது. ஏகப்பட்ட போட்டிகள், கூட்டணிகள்னு ஒரே பரபரப்பா இருந்திருக்கும். வாங்க, இந்த புக்ல இருக்கிற வம்சாவளி பட்டியலை வச்சே அந்த காலத்து அரசியல கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
அப்போ பல்லவர்களோட பெரிய எதிரிகள் யாரு? அவங்க கூட்டாளிகள் யாரு? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சாதான் நாம அடுத்து பார்க்க போற விஷயங்கள் நமக்கு இன்னும் நல்லா புரியும்.
இதுதான் அந்த புக்ல இருக்கிற காஞ்சி பல்லவர்களோட வம்சாவளி பட்டியல். பாருங்க, கிபி முன்னூத்தி ஐம்பதுல ஆரம்பிச்சு கிபி தொள்ளாயிரத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது வருஷம். என்ன ஒரு நீண்ட ஆட்சி பரம்பரை இது! எவ்ளோ பெரிய சாம்ராஜ்யமா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
பல்லவர்களோட முக்கியமான போட்டியாளர்கள்ல ஒருத்தங்க பாண்டியர்கள். இங்க வருஷங்களை கொஞ்சம் கவனிங்க. பல்லவர்களும் பாண்டியர்களும் ஏறக்குறைய ஒரே காலகட்டத்துல தென்னிந்தியாவுல அதிகாரத்துக்காக கடுமையா போராடிருக்காங்கங்கிறது இதுல இருந்தே நமக்கு நல்லா தெரியுது. அடுத்து சாளுக்கியர்கள். பல்லவர்களோட தொடர்ந்து சண்டை போட்ட இன்னொரு பெரிய சக்தி இவங்க தான். உண்மைய சொல்லணும்னா இவங்களோட வளர்ச்சியும் சரி வீழ்ச்சியும் சரி பல்லவ வரலாற்றோட போக்கையே மாத்தி அமைச்சதுன்னு சொன்னா அது மிகையாகாது.
இந்த அட்டவணை அந்த சிக்கலான அரசியல் சூழலை ரொம்ப தெளிவா காட்டுது பாருங்க. பல்லவர்கள், பாண்டியர்கள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள்னு நாலு பெரிய சக்திகள் ஒரே சமயத்துல அதிகாரத்துல இருந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள நடந்த போட்டிதான் அன்னைய தென்னிந்திய வரலாற்றையே வடிவமைச்சது.
இப்போ இந்த ரெண்டு கதைகளையும் ஒன்னா இணைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒன்னு அந்த புத்தகத்தோட பயணம், இன்னொன்னு அதுக்குள்ள இருக்கிற பல்லவர்களோட வரலாறு. வாங்க, இந்த புத்தக பயணத்தோட கடைசி அத்தியாயத்துக்கு போலாம்.
ஆனா கதை இங்க முடியல. திரு சோமையாவோட தனிப்பட்ட சேகரிப்போட இந்த புத்தகத்தோட பயணம் நின்னுடல. இதுல இன்னும் ஒரு முக்கியமான ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு திருப்பம் இருக்கு. திரு சோமையாவோட மறைவுக்கு அப்புறம் அவரோட குடும்பத்தினர் இந்த வரலாற்று புதையல தங்களோடயே வச்சுக்கல. அடுத்த தலைமுறைக்கும் இது பயன்படணும்னு சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்ற நூலகத்துக்கு நன்கொடையா கொடுத்துட்டாங்க. பாருங்க, அறிவை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது எவ்ளோ ஒரு உன்னதமான செயல். அப்போ இந்த முழு கதையிலிருந்தும் நாம கத்துக்க வேண்டியது என்ன? ஒரு வம்சத்தோட வரலாறு இந்தியாவுல எழுதப்படுது. ஒரு புத்தகம் அந்த வரலாற்ற சுமந்துகிட்டு சிங்கப்பூருக்கு போகுது. கடைசியா ஒரு குடும்பம் அந்த வரலாறு அழிஞ்சு போகாம பாத்துக்கறாங்க. வரலாறுங்கிறது வெறும் கல்வெட்டுல மட்டும் இல்ல, இப்படிப்பட்ட புத்தகங்கள் மூலமாவும் அத பாதுகாக்கிற மனிதர்கள் மூலமாவும் தான் காலத்தையும் தூரத்தையும் கடந்து வாழுது.
இந்த ஒரு சாதாரண புக்கோட கதையே இவ்ளோ சுவாரஸ்யமாவும் ஆழமாவும் இருக்குதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம கவனிக்காத மறக்கப்பட்ட நூலக அலமாரிகள்ல இன்னும் எத்தனை எத்தனை வரலாற்று கதைகள் தூசி படிஞ்சு நாம வந்து கண்டுபிடிப்போங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.